சே
பசுந்தொகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்தாடும் ஐயா முருகையா.
ஆ ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் அதன்னே நானே நானே நன்னே நான் நாம் அதன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தான் நாம் தனன்னே நான் நாம்.
ஏய் ஆடே ஆ தாம் தையார் சுற்றேலும் வயக்காடு பாரு, அங்கு சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாறு, அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தாவாரம் தந்திடுவா முருகன் சிவன் மைந்தன்.
ஹே சே ஆ ராம் தைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று எந்த பன்னீகரம் இருக்க என்னிடம் நிறைந்திருக்க போற்றி சிவன் போற்றி.
ஆடே ஆ தாம் தையார் சுற்றேலும் ஆடு பாரு, அதை சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாறு, அதை சுற்றி வந்து குளிப்பதற்கு நித்தவாரம் தந்திடுவார்தானே சிவன் மைந்தர்.
சே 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 ராம் தைய சமூகன் அதிதனில் இறங்கி எங்க தானவர் ஞானவர் மூழ்கி எங்க தந்திரமாய் காவடியை என்னே தான் போவோம் மலைக்கு போவோம்.
ஆ அப்படி ஆ தாம் தையார் சுற்றஜாலம் வையாபூரி குளமாம், அதன் சுற்றளவும் பத்தாயிரம் மூலமாம், அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்திடுவார் தானே வள்ளிமானே.
சே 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 ராம் தையம் வையாபூரி குளத்தினில் இறங்கி எங்க வந்த ஜனம் உன்னிதமாய் மூழ்கி அந்த வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரி ஐயகேலே.
சே ஆடே ஏய் தாம் தையார் கண்ணியமுடனே வளநாளும் மச்சக்காவாடிகள் சன்னதியில் சுழலும், அந்த காட்சிதானை என்ன சொல்வேன் மாச்சி மகிமைதானை கந்தா சிவன் மைந்தா.
சே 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 ராம்தயம் மூன்றாம் படி கடந்து நின்று வந்த மொட்டையாண்டி கரோகரா வென்று அந்த மொட்டை தந்ததன் பல நீ சக்தி தர வேண்டும் என்று போவோம் மலைக்கு போவோம்.
ஆ தாம் தையார் மூன்றாம் படி வாசலேறி அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று நல்லா முத்தினங்கோயிலில் எத்தனையோ ஜோடி சனம் பாரு வள்ளி கேளு.
சே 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 ராம்தயங்காயிந்தம் படி கடந்து நின்று தந்தங்காண்டி மனு கரோகரா வென்று எங்கெங்கானந்தம் புகழ் படைத்த வேலவர் மகுமையது பாரி ஐயகேலே.
தாம் தயர் அழகில் மிகுந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததானால் என்ன கூரை நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குரத்தி.
செய். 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 லாந்தையம் வானூருதி நிற்கிறொரு கம்பம், அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசமதை பாரி ஐயகேலே.
தாம் தையர் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையாலே வள்ளி சொல்லும் பரமதிரு முகனை கண்டு மனங்கொண்டு.
செய். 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 தாந்தைய தங்கத்தினால் செய்ததொரு கலசம் ஐயன் சன்னதிக்கு முன்னாலே வாரி எங்க தந்திரம் மிகுந்ததொரு மந்திரமூர்த்தி அது போலே எங்கும் காண்போம்.
தாம் தையர் நேகமம் பக்கம் எங்கள் ஊரு அந்த பாங்கான நம்மை பாரு அந்த தர்மராஜு வாத்தியாரு வள்ளிதானை தந்தார் பாரு என்ன ஜோறு.
செய். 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 ராந்தைய பெரிய காண்டி அம்மன் கோவில் போலே எங்கும் கண்டதில்லை இந்த புவியில் அந்த சுப்பையந்தனக்கு உதவும் தற்பரனை வந்து பணிவாயே ஐயனியே.
செய். தாம் தையர் நேகமம் பக்கம் எங்கள் ஊரு அந்த பாங்கான கப்பளாங்கரை பாரு அங்கு தர்மராஜு வாத்தியாரு வள்ளிதனை தந்தார் பாரு என்ன ஜோறு.
செய். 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 ராந்தைய தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் அதன்னே நானே நானே நன்னே நான் நாம் அதன்னே நானே நான் நன்னே தானே நானே நன்னே தான் நாம் தன்னே நான் நாம்.
செய். தாம் தையார் அன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் நன்னே நானே நானே நன்னே நான் நாம் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் நாம் நன்னே நான் நாம்.
செய். செய். செய்.
தாம் தையார்.
தத்தி.